ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக அஞ்சு சென்ட் D T C P approved site சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்ட் D T C P approved site சேலுக்கு வந்திருக்குங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க, கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவுலேருந்து வடசுத்தூருங்கிற ஏரியாவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் டிஃபரன்ஸில் தார் ரோடு வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல டெவலப்பான ஏரியாங்க. நல்ல லக்ஸரியான வீடு தான் எல்லாமே கட்டியிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் அமைஞ்சிருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டுங்க. ஸோ வாஸ்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான சைட்டுங்க. பார்த்தீங்கன்னா நடு ஊருக்குள்ளே தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. ஜஸ்ட்டு டூ கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா அமைதியான ஏரியா, நல்லா அருமையான ஏரியாங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு காணங்காட்டி சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நடுவுக்குள்ளே கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான சைட்டுங்க. நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல விலை வருங்க. சப்போஸ் நீங்கள் வீடு கட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ஏரியாங்க. ஸோ இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். டோட்டலாக அஞ்சு சென்ட் இருக்குங்க. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்ததுன்னா அருண் ரியல் எஸ்டேட்டுங்கிற சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.